Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ரூத் 2:12. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்க வேண்டுமா? நீங்கள் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வாருங்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்கு நிறைவான பலன் தந்தருள்வார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அன்று ரூத்திற்கு கர்த்தர் தயவாய் இறங்கி அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்த ரூத்திற்கு கர்த்தர் நிறைவான பலன் தந்தார். அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தந்தார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரிடம் நாம் அடைக்கலமாய் புகுந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை நாம் உலக காரியங்களையோ அல்லது நமது சொந்த விருப்பங்களையோ எண்ணி வாழாமல் கர்த்தரை சார்ந்து வாழ முற்படுவோம். இன்று கர்த்தர் அதைத்தான் விரும்புகின்றார். அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் சென்று விட்டால் அவர் நம்மை பத்திரமாய் பாதுகாப்பார். அது மட்டுமல்ல, நம்முடைய தேவைகளை சந்தித்து நிறைவான பலனினாலே நம்மை நிரப்புவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உமது செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் நாங்கள் வந்து சேர விரும்புகிறோம். கர்த்தாவே, எங்களை நீர் பாதுகாத்து கொண்டருளும். எங்கள் தேவைகளை சந்தித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து நிறைவான பலனினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து நிறைவான பலனினாலே நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளாய் வாழ விரும்புகிறோம். எங்களை நீரே கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.